தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
விண்வெளி கவுன்சில் ஆணைக்கு அமைச்சரவை ஒப்புதல். வெளிநாட்டில் தனியார் துறையின் நேரடி முதலீடுகளை பட்டியலிட்டுள்ள சவுதி அரேபியா. இஸ்திஸ்கா தொழுகையை நிறைவேற்றுமாறு அழைப்பு விடுத்துள்ள மன்னர் சல்மான். எண்ணெய் உற்பத்தியை 12 மில்லியன் பிபிடியில் பராமரிக்க அமைச்சகத்தின் உத்தரவு பெற்ற அராம்கோ. அரேபிய கேடயத்திலிருந்து புவி வேதியியல் மாதிரிகளை சேகரித்துள்ள சவுதி புவியியல் ஆய்வு.
விரிவான செய்திகள்.
உச்ச விண்வெளி கவுன்சில் ஒழுங்குமுறைக்கு 2 புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விண்வெளித்துறையின் முக்கியத்துவத்தின் காரணமாக நிறுவப்பட்ட உச்ச விண்வெளி கவுன்சில் உலக பொருளாதாரம் மற்றும் புதுமைகளை தூண்டுவதற்கும் எதிர்கால தலைமுறையினருக்கு ஊக்கமளிப்பதற்கும் ஒரு முக்கியமான இயந்திரமாகும். கோஸ்டாரிக்கன் ஜனாதிபதியிடமிருந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மற்றும் அவற்றை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து பட்டத்து இளவரசர் பெற்ற செய்தி மற்றும் பல நாடுகளுடன் சமீபத்தில் நடத்திய பேச்சுவார்த்தைகள் குறித்தும் அமைச்சரவைக்கு விளக்கப்பட்டது. காசா பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் பாலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும் அமைச்சரவை வலியுறுத்தியது. அமைதியை பின்பற்றுவதற்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கு பங்களிக்கும் முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் சவுதியின் உறுதிப்பாட்டை அமைச்சரவை உறுதிப்படுத்தியது. சவுதி விஷன் 2030 நோக்கங்களுக்கு ஏற்ப நம்பிக்கைக்குரிய துறைகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து அமைச்சரவை விவாதித்ததாக சவுதி ஊடகத்துறை அமைச்சர் சல்மான் பின் யூசுப் அல் தோசாரி தெரிவித்தார். மேலும் அமைச்சரவை பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. வெளிநாடுகளில் தனியார் துறை நிறுவனங்களின் நேரடி முதலீடுகளின் பட்டியலை சவுதி அரேபிய முதலீட்டு அமைச்சகம் எடுக்க தொடங்கியுள்ளது. இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தங்களை முடிப்பதில் சவுதி முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஆதரவாக சேவைகள் மற்றும் சலுகைகளை வழங்குவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது என்று முதலீட்டு அமைச்சர் ஹாலித் அல் பாலிஹ் கூறினார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டை ஒழுங்குபடுத்துவதற்கும் மற்றும் ஊக்குவிப்பதற்கும் நாட்டில் உள்ள தகுதி வாய்ந்த அதிகாரம் அமைச்சகம் என்று அவர் கூறினார். கணக்கெடுப்பில் தனியார் துறை நிறுவனங்களின் பங்கேற்புடன் எதிர்கால கொள்கைகளை வடிவமைப்பதிலும் வாய்ப்புகளை அடையாளம் காண்பதிலும் உலக பொருளாதார சக்தியாக சவுதி அரேபியாவின் நிலையை வலுப்படுத்துவதிலும் அவை முக்கிய பங்கு வகிக்கும் என்பதை அமைச்சகம் உறுதிப்படுத்தியது என்று அல் பாலிஹ் குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் உள்ள தனியார் துறை நிறுவனங்களின் நேரடி முதலீடுகளை பதிவு செய்ய நிறுவனத்தின் பெயர், முதலீட்டு ஆண்டின் தொடக்கம், முதலீடு செய்யப்படும் நாட்டின் பெயர், முதலீடு செய்யப்படும் நகரம், துறையின் பெயர், மதிப்பு ஆகியவை அடங்கிய கேள்வித்தாளை அமைச்சகம் தயாரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் அடுத்த வியாழனன்று சவுதி முழுவதும் இஸ்திஸ்கா மழை தேடும் தொழுகையை நிறைவேற்ற அழைப்பு விடுத்தார் என்று ராயல் கோர்ட் கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தி நிறுவனமான சவுதி அராம்கோ தனது அதிகபட்ச நிலையான திறனை ஒரு நாளைக்கு 12 மில்லியன் பீப்பாய்களாக பராமரிக்க எரிசக்தி அமைச்சகத்திடமிருந்து உத்தரவுகளை பெற்றதாக அறிவித்தது. மார்ச் மாதத்தில் அதன் முழு ஆண்டு 2023 முடிவுகளை அறிவிக்கும் போது அதன் மூலதன செலவு வழிகாட்டுதல் குறித்த புதுப்பிப்பை வழங்குவதாகவும் அராம்கோ சுட்டிக்காட்டியுள்ளது. இது தற்போதைய சந்தை நிறுவனத்தின் திட்டமிடல் மற்றும் முதலீட்டு முன்னுரிமைகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குவதால் இந்த புதுப்பித்தல் திட்டம் முதலீட்டாளர்கள் மற்றும் சந்தை ஆய்வாளர்களால் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி புவியியல் ஆய்வுகளின் புவி வேதியியல் வல்லுநர்கள் அரேபிய கேடயத்தின் உயர் தெளிவுத்திறன் கொண்ட புவி வேதியியல் ஆய்வு திட்டத்திற்காக 5,40,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 88,000 புவி வேதியியல் மாதிரிகளை பள்ளத்தாக்கு வண்டல்களிலிருந்து சேகரித்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு மாதிரிக்கும் 76 தனிமங்கள் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. அரேபிய ஷீல்டுக்கான உயர் தெளிவுத்திறன் கொண்ட புவி வேதியியல் ஆய்வு திட்டம் SGS-இன் பொது திட்டங்களில் ஒன்றாகும் என SGS-இன் செய்தி தொடர்பாளர் தாரிக் அபா அல் ஹைல் சுட்டிக்காட்டினார். அரேபிய கேடயம் அரேபிய தீபகற்பத்தின் மேற்கு பகுதியை பிரதிநிதித்துவம் செய்வதோடு மேற்கில் செங்கடல் பிளவு மற்றும் திஹாமா சமவெளி என அழைக்கப்படும் கடலோர சமவெளிகளால் எல்லையாக உள்ளது. இது பிரீகாம்பிரியன் சகாப்தத்தை சேர்ந்த பல வகையான பாறைகளை கொண்டுள்ளது. மேலும் இந்த பாறைகள் 1.2 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலானவை. அரேபிய கவசம், கண்டம் மற்றும் ஆழமற்ற கடல் வண்டல்களின் அடர்த்தியான வரிசைகள் அதன் மேற்பரப்பில் படிந்துள்ளன. மேலும் இது அரேபிய வளைகுடா மற்றும் ரப்பல்ஹாலி வண்டல் படுகையின் திசையில் ஒரு சிறிய கோணத்தில் சாய்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.16. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 84.34. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.09. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 316.26. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 235 ரியால்கள், ஒரு பவுன் 1880 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5800 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 46,400க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.